Audio Jungle.
K V K three astrologerஇன் காலை வணக்கம். இப்போ ஐபிஎல் மேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் K V K three astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. K V K three astrologerஇன் காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா டிசி வெர்சஸ் ஆர்ஆர், அதில் எந்த அணி வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த அணி வின் பண்ணிருச்சு. பெஸ்ட் பிளேயர்ஸ் ஒரு எட்டு பேர் சொல்லியிருந்தேன். அதில் நாலு பேர் நல்லா பாயிண்ட் எடுக்கக்கூடிய, எட்டு பேருமே நல்லா பாயிண்ட் எடுத்தாங்க. அந்த நாலு பேரில் ஒருத்தர் வந்து அதிகமான பாயிண்ட், அதாவது ஏ போரல், அவர் வந்து விசியாக போட்டிருந்தாங்க டீமில். இப்போ பெஸ்ட் பிளேயர்ஸ்ன்னு சொல்லும்போது மீதம் மூணு பேர் நீங்கள் தான் எடுத்துக்கங்க. எட்டு பேர் சொல்லியிருக்கீங்கன்னா பதினோரு பேர் வேணும் அப்படின்னா மீதம் மூணு பேர் நீங்கள் எடுத்துக்கிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா சாம்சன் அவர் வந்து நான் எழுதி, அதாவது ஜெய்ஸ்வாலா சாம்சனா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கன்ஃபியூஷன். ஜெய்ஸ்வாலை அழு அழிச்சிட்டு சாம்சனை எடுத்திருந்தேன். ஆனால் நேற்று சொன்ன ரிசல்ட்டில் பதினாலு பேருக்கு பதிலாக பதிமூணு பேருன்னு சொல்லிட்டேன். அது ஒரு குழப்படி ஆயிடுச்சு, விட்டு போச்சு. இருந்தாலும் கிரிக்கெட் நல்லா தெரிஞ்சவங்க சாம்சன் எடுக்காமல் இருக்க மாட்டீங்க. நீங்களும் கொஞ்சம் கிரிக்கெட் நாலேஜ் இருந்தால் தான் எதையுமே வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு இருக்கணும். சும்மா வந்து எதுவுமே கிடைக்காது. யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க நம்ம அப்படியே பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதீங்க. உங்களுடைய உழைப்பு உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும், அதையும் அதையும் யூஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் பணம் கட்டி ப்ளே பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். சும்மா வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் கட்டி ப்ளே பண்ணுறீங்கன்னா உங்களுடைய உழைப்பு அதில் இருக்கணும். எதையுமே உழைக்காம கிடைக்காது. இப்போ நான் அதில் ஃப்ரீயாக சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது, டைம் எடுக்குது. அவ்வளோ தூரம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இதே இதை நான் வந்து டெலகிராமில் சொல்லி எப்படி வருமானம் பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இந்த ஃப்ரீயாக சொல்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய உழைப்பு இருக்கணும். அப்புறம் ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரே ஒரு டீம் போட்டுவிட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வரணும் வரலையே அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறதெல்லாம் அது வந்து உச்சகட்ட முட்டாள்தனம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுடைய நாலேஜையும் கிரிக்கெட் நாலேஜ் என்ன இருக்கோ அதையும் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ இன்னைக்கு என்ன மேட்ச் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழாவது மேட்ச்சு SRH versus LSG. எங்கே நடக்குது அப்படின்னா ஹைதராபாத்தில் நடக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு கிரகம், நேற்று மாதிரியே மூணு கிரகமும் அஸ்தமனமாயிருக்கு. இந்த மூணு கிரகம் அஸ்தமன கிரகத்தோட ரெண்டு டீம் கேப்டனும் தொடர்புல வர்றாங்க. அப்படிங்கிறப்ப இன்னைக்கு மேட்ச் வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு சொல்லக்கூடிய ரிசல்ட்டு நீங்கள் வந்து ஒரு முப்பது சதவீதம் இல்லை, இருபது சதவீதம் மட்டும் எடுத்துக்கிறங்க. எண்பது சதவீதம் உங்களுடைய உழைப்பு தான் இருக்கணும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாமே சொல்கிறேன். ஏன்னா அந்த அஸ்தமன கிரகங்களோட தொடர்புல வர்றதுனால எப்படி வேணாலும் நடக்கலாம். அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு மேட்ச்சு. இப்போ எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் பி கம்மின்ஸ் அவர்களுடைய தலைமையில் D Head, A Sharma, M Agarwal, N K Reddy, H Klaasen, M Jansen, S Ahmed, A Samad, P Cummins, S Singh, P Kumar, T Natarajan இவங்கெல்லாம் லாஸ்ட்ல விளாண்டுருக்காங்க. எல்கேஎன்னை பொறுத்த வரைக்கும் கே எல் ராகுல் அவருடைய தலைமையில் A Kulkarni, M Stoinis, D Hooda, N Pooran, A Turner, A Badoni, K Pandya, R Bishnoi, N Ul Haq, M Khan, M Yadav உங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்ல. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னாக்க கார்த்திகை நட்சத்திரம், அதிபதி சூரியன். அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு மேட்ச்சு. ஆனால் அஸ்தமன கிரகங்களோட தொடர்பு வருது. அப்படிங்கிறப்ப கேப்டன் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறான முடிவுகளாக இருக்கும். அப்படித்தான் ரெண்டு கேப்டனுமே தவறுகள் நிறையா செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருக்கு இன்னைக்கு. அப்போ நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸை இம்பேக்ட் பிளேயராக கொண்டு போய் போட்டாங்கன்னா அவங்களுக்கு பலரலாம் பலன் இல்லாமல் போயிடும். இல்லை புதுசாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லி யாராவது உள்ளே கூட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஜீரோ பாயிண்ட்ல போயிடும். இப்படி பிளேயர்ஸ் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையா இருக்குது ரெண்டு டீம்லையுமே. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் D Head, A Sharma, A H Klaasen, M Jansen, P Cummins, T Natarajan உங்களை எடுத்துக்கலாம். எல்கேஎன்னை பொறுத்த வரைக்கும் கே எல் ராகுல், M Stoinis, D Hooda, A Turner, K Pandya, N Ul Haq உங்களை எடுத்துக்கலாம். இப்போ பன்னெண்டு பேர் சொல்லியிருக்கேன். இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் பன்னெண்டு பேர் சொல்லியிருக்கேன். எல்கேஎன் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் பன்னெண்டு பேர் தான் சொல்ல போகிறேன். அதுல இருந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க. இப்போ எந்த அணி வின் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுற டீமுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸ்கோர் நல்ல ஸ்கோர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்எஸ்ஜியில் வந்து கேஎல் ராகுல் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் கேஎல் ராகுல், எம் ஸ்டாயினிஸ், டி ஹூடா, ஏ டர்னர். அவர் வந்து இன்னைக்கு பவுலிங் வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய கேப்டன் பண்ணக்கூடிய விஷயமே இன்னைக்கு அதுதான். ஏன்னா அஸ்தமன கிரகங்களோட தொடர்பு வரும்போது த தேவையில்லாத முடிவெல்லாம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை டர்னர் பவுலிங் பண்ணார்னா அவருக்கு விக்கெட் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு விக்கெட்டாக போடுவார், அப்படிதான் இருக்கு.
அப்புறம் H Pandya, R Bishnoi, N Ul Haq உங்களை எடுத்துக்கலாம். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் T Head, A Sharma, M Agarwal, H Klaasen, T Natarajan உங்களை எடுத்துக்கலாம். இதுலேயும் பன்னெண்டு பேருன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் பன்னெண்டு பேர், எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணால் பன்னெண்டு பேர் சொல்லியிருக்கேன். இதில் எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் டி ஹெட், ஏ சர்மா அவங்க ரெண்டு பேர்லேயுமே லாஸ்ட் மேட்ச்சில் எப்படி ப்ளே பண்ணாங்களோ அது மாதிரி தான் இருக்குது. ஒரு டி ஹெட்டு நின்றுக்கிட்டாரு அப்படின்னா ஏ சர்மா ஒரு இருபது பாயிண்ட் முப்பது பாயிண்ட்ல போயிடுவார். ஒருவேளை ஏ சர்மா நின்றுக்கிட்டா டி ஹெட்டு அந்த இருபது முப்பது பாயிண்ட்ல போயிடுவார். அப்படித்தான் இருக்கு. ஒரு டீம்ல ஒரு மாற்றி மாற்றி போடுங்க, ஒரு டீம்ல ரெண்டு பேரையும் போடுங்க, குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு டீமாக போடுங்க. அப்போ தான் ஒரு டீம்லேயே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லாதது. இருபது டீம் போடுறவங்களே போட்டாஸோட வரல அப்படின்னு போடுறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு டீம்லேயே நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி பார்க்காதீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் அந்த அதிர்ஷ்டம் இருக்கணும், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், கிரிக்கெட் நாலேஜ் தெரியணும். இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு அந்த அதுக்கான பலன் கிடைக்கும். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. இப்போ பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யாருன்னா எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் T Head, A Sharma, H Klaasen, T Natarajan அவங்கள எடுத்துக்கலாம். எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் K L ராகுல், M Stoinis, T Hooda, A Turner, K Pandya, N Ul Haq. மொத்தம் பத்து பேர் சொல்லியிருக்கேன். இந்த பத்து பேருக்குள்ள பத்து பேர்ல யாராவது ரெண்டு பேர் அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்துருவாங்க. இந்த கேப்டன் ஈசிலாம் கேட்கவே கேட்காதீங்க, அது உங்களுடைய பொறுப்பு தான். நான் அந்த கேப்டன் ஈசி சொல்லி அது நிறையா பேர் புரிஞ்சுக்கிறாம நிறையா இது பண்ணனால நான் வந்து பெஸ்ட் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த பெஸ்ட் பிளேயர்ஸ்னா அதுக்குள்ள அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்துருவாங்க. அது நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஸ்டேடியத்தை பார்த்துக்கணும், பார்த்துக்கிறோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுற டீமில் வந்து எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, ஒரு ஒரு விக்கெட் வேணால் விழுகிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். ஒன்றும் இல்லை ரெண்டு விக்கெட் தான் மொத்தத்துக்கே. அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதும் ஒன்றும் இல்லை ரெண்டு விக்கெட் தான் விழுகும். அப்போ நாலு பேர் நாலு பேரில் யாராவது ரெண்டு பேர் நின்றுக்குறாங்க. அந்த நாலு பேர் யாருன்னு நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். அது எஸ்ஆர்ஹெச் இல்லைன்னா எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா. அதே மாதிரி ஃபீல்டிங் பண்ணுற டீமில் வந்து ஆல் அவுட் பண்ணிடும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுற டீம் எந்த டீமோ அந்த டீமை வந்து ஃபீல்டிங் பண்ணுற டீமை ஆல் அவுட் பண்ணிடும். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா அதிகமான விக்கெட் போடக்கூடிய பவுலர் எந்த அணி வின் பண்ணுன்னு சொன்னோன்னா அந்த அணியில் நாலு ப்ளஸ் விக்கெட் போடக்கூடிய பவுலர்ஸு இல்லை ஆல்ரவுண்டர் யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கிறங்க. நாளைக்கு மேட்ச் என்னங்கிற பார்ப்போம். Thank you.